Hi friends, welcome to Banumathyguru kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னாக்க சென்னா மசாலா. இது சென்னா மசாலாக்கு ஒரு கப் சென்னா எடுத்துகிட்ருக்கோம். இதில் ஒரு கப் அளவு ஒரு கப் எடுத்துகிட்ருக்கோம். இதை வந்து ஓவர் நை ஒரு செவன் எயிட் ஹவர்ஸ் சோக் பண்ணி வச்சுருக்கோம். நம்ம நைட் ஃபுல்லாக ஓவர் சோக் பண்ணி வச்சுட்டோம்னா நம்மளுக்கு செய்கிறது ஈஸியாக இருக்கும். அதனால் இது வந்து ஓவர் நைட்டு சோக் பண்ணி வச்சாச்சு. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் வேக வச்சிடலாம். நல்லா ஒரு நாலஞ்சு சவுண்டு இதில் குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சு வச்சுக்கிட்டா நம்ம செய்கிறது ஈஸி. இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். வேக இது மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். சென்னாவை நல்லா வேக வச்சு வச்சாச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ மசிச்சிருக்கு. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் போ வச்சாச்சு. இப்போது எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசாலா பொருட்களை வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் இருக்கிற பட்டை லவங்கம் ஒரு ஏலக்காய் இதை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் இதில் ஒரு சின்ன பீஸ் பட்டை லவங்கம் ஏலக்காய் மூணு இருக்குது, போட்டாச்சு. ஒரு செகண்ட் வதக்கிட்டு இப்போ ரெண்டு பூண்டு பல், ரெண்டே ரெண்டு பூண்டு பல், ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இது வதங்கிட்டு இருக்கும்போது வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு. இப்போ நல்லா இது வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு ரெண்டு பெரிய பெரிய சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இது வதங்கும் போதே இதுக்கு தேவையான உப்பு, நான் கொஞ்சம் சென்னாலையும் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ பார்த்து நான் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு மட்டும் தேவையான உப்பு சேர்த்தாச்சு. கொஞ்சம் தனியாத்தூள், தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன். இப்போ இதெல்லாம் சேர்த்தாச்சு. இதை நல்லா தக்காளி நல்லா கரையிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து ஆ ஆற வச்சுட்டு நம்ம இதை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். மசாலா வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. நல்லா ஆறி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு கொஞ்சம் கருவேப்பிலைகள், கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் காயட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ இந்த சென்னாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். சென்னா ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை கொஞ்சம் நல்லா அரைச்சி மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் கழு அதையும் இதில் சேர்த்து இதை போட்டுக்கலாம். கொஞ்சம் இது வந்து சப்பாத்தி பூரி இந்த சென்னா மசாலா வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட இது கொதிக்கும் போது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ணால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இதை வந்து நல்லா ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க வச்சாச்சு. நல்லா மசாலாவும் அந்த கடலையும் நல்லா சேர மாதிரி அருமையான ஒரு சென்னா மசாலா ரெடி. இப்போ சென்னா மசாலாவை பவுலில் போடலாம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்பாத்திக்கு பூரிக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.